சேகரிக்கிறதுக்காக அவர் போகிறாரு. ஆனால் அவர் அங்கே இருக்கக்கூடிய குண்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தாக்குதல் அவர் மீது நடத்துகிறாங்க. இதனால் அவர் வந்து கடுமையான முறையில் பாதிக்கப்படுறாரு. ஸோ திமுக ஆட்சியில் வந்ததில் இருந்து பொதுமக்கள், மருத்துவர்கள், ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறையினர், பொதுமக்கள், அதுக்கப்புறம் வந்து யார் ஊடகவியலாளர்கள், இவங்க எல்லார் மீதுமே வந்து இந்த பக்கம் வந்து செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தின அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது வந்து பல பேருடைய வேண்டுகோள். அந் மாநில தலைவர் annamalai அவர்களுடைய வேண்டுகோளுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இவர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கை எடுத்து முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். annamalai அவர்கள், அதாவது பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். அந்த பதிவை நானும் படித்தேன். அந்த பதிவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவிரி நதியிலிருந்து சில அயோக்கியர்கள் சாயப்பட்டறை, அதாவது அந்த ஆலைகளுக்கு வந்து தண்ணீரை திருடுவதற்காக சில அயோக்கியத்தனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணீரை திருடி கொண்டிருக்கிறார்கள். அந்த தண்ணீரை திருடுற செய்தியை சேகரிக்கிறதுக்காக நியூஸ் தமிழ் டிவியிலிருந்து செய்தியாளர் தங்கமணி அவர்கள் போயிருக்காங்க. இந்த செய்தியை சேகரிக்கிறதுக்காக அவர் போகிறாரு. ஆனால் அவர் அங்கே இருக்கக்கூடிய குண்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தாக்குதல் அவர் மீது நடத்துகிறாங்க. இதனால் அவர் வந்து கடுமையான முறையில் பாதிக்கப்படுறாரு. ஒரு ஆறில் இருந்து திருட்டுத்தனமாக அயோக்கியத்தனமாக சாயப்பட்டறைக்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் தண்ணீரை திருடுவது சட்டப்படி குற்றம். அதை செய்தியாக சேகரிக்க சென்ற செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்தினது அதை விட பெரிய குற்றம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு செய்தியாளர், அதாவது ஒரு செய்தி சேகரிப்பாளர் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா மற்ற செய்திகளை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு செய்தியாளர்கள் எந்த அளவுக்கு தைரியமாக இருப்பாங்க? ஏன்னா போகும்போது அவனுக்கும் குடும்பம் பிள்ளை அப்படிலாம் இருக்கும். அப்போ அவன் போய் பேசும்போது இல்லாட்டி அவன் செய்தி சேகரிக்கும் போது இந்த மாதிரி தாக்குதல் நடத்துனீங்கன்னா எப்படி அவனுக்கு அந்த தைரியம் வரும்? எப்படி உண்மையை வந்து மக்களிடம் சொல்ல முடியும்? ஸோ ஒரு மக்கள்கிட்ட சேர்க்கக்கூடிய உண்மையை மறைச்சது மூன்றாவது குற்றம். இதெல்லாம் போக இதை தைரியமாக நீங்கள் செஞ்சுட்டு ஊருக்குள்ளே த நடமாடுற நடமாடிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து நான்காவது குற்றம். இந்த மாதிரி குற்றங்களை உங்கள் மேலே அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ திமுக ஆட்சியில் வந்ததில் இருந்து பொதுமக்கள், மருத்துவர்கள், ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறையினர், பொதுமக்கள், அதுக்கப்புறம் வந்து யார் ஊடகவியலாளர்கள், இவங்க எல்லார் மீதுமே வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கீங்க திமுகவை சேர்ந்த சில குண்டர்கள். திமுகவில் உண்மையாகவே திமுகவுடைய கொள்கைகளை, திராவிட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டவங்க, பெரியாருடைய அந்த சிந்தனைகளை ஏற்றுக்கிட்டவங்க, கலைஞருடைய அந்த மொழிகளை ஏற்றுக்கிட்டவங்க யாருமே இந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ஆனால் இது ஆர்வ கோளாறுல அரைக்குறையாக கற்றுக்கிட்டு ஒரு ரவுடிசம் பண்ணுவோம், நாங்கள் ஆளுங்கட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடியவர்கள் தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுறது. ரெண்டாவது, தங்களுடைய தொழிலினுடைய சுயநலத்திற்காகவும் தொழிலில் வரக்கூடிய வியாபாரம் வந்து இந்த மாதிரி செய்தி சேகரிப்பாளர்கள் இல்லாட்டி இந்த மாதிரி வே மற்றவங்களுடைய மற்றவங்களால் பாதிக்கப்படுது அப்படின்றப்ப அவங்கள வந்து அவங்க மீது தாக்குதல் நடத்துறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த வாரமோ அது சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஜாபர் சாதிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதை கடத்தல் மன்னனுடைய செய்தியை வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். இந்த ஜாபர் சாதிக் வந்து இந்த போதைப் பொருட்களை கடத்துறதுக்கு வந்து ஒரு டிரான்ஸ் அவனுக்கு வந்து ஒரு போக்குவரத்து தேவைப்படும்ல, ஒரு வாகனம் வேணும், ஏன்னா பொருட்களெல்லாம் எடுத்து போகிறதுக்கு. ஸோ அப்படி அவர் பயன்படுத்தின ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ். அந்த கொரியர் சர்வீஸோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா சகாரா கொரியர்ஸ். இந்த சகாரா கொரியர்ஸோடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவுடைய ஒரு முக்கிய நிர்வாகி, சரிங்களா. இந்த விஷயத்தை செய்தியை சேகரிக்க போன ஒரு பாலிமர் செய்தியுடைய செய்தியாளர் வந்து தாக்கப்படுறாரு, கடுமையான முறையில் தாக்கப்படுறாரு. தாக்கப்பட்ட அவர் மறுபடியும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பது கூட கம்ப்ளைண்ட் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில வட்டார தகவல்கள் நமக்கு தெரிவிக்குது. அவர் மீது ஏதோ ஒரு வழக்கை வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற செய்தியும் வருது. annamalai அவர்கள் வந்து இந்த இந்த நாமக்கல் விஷயத்தை பற்றி பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணுறாரு. செய்தியாளர் மீது தொடர் தாக்குதல் நடத்தப்படுவதும் அவர்கள் மீது போலியான வழக்குகள் பதியப்படுவதும் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா போலியான வழக்குகளை காவல்துறையே பதியுது அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்குள்ளே ஏற்படுது. ஸோ காவல்துறை வந்து மக்கள், அதாவது ஜனநாயகத்தின் நண்பன், மக்கள் கூட மக்களுடைய நண்பன், அவர்கள் வந்து மக்களுக்கு ஆதரவாக செயல்படணுமே தவிர இந்த மாதிரி அயோக்கியர்களுக்கு வந்து துணையாக போகிறது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு முழு காரணம் காவல்துறையினே நான் சொல்ல முடியாது. ஏன்னா காவல்துறைக்கு மேலே யாராச்சும் ஒரு சில அயோக்கியர்கள் அவர்களை வந்து தவறான முறையில் வழிநடத்தலாம். இப்போ அயோக்கியர்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா தப்பான முறையில் வழி நடத்தணும்னு நினைக்கிறவங்க அயோக்கியர்கள், அவர்களுக்கு தான் கோபம் வரும். நியாயமானவர்களுக்கு இது கோபம் வராது. திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த மாதிரி திமுகவில் ரவுடிசம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இது செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறவங்க, பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கானுங்களே, இவனுங்களெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி கட்சியோட அடிப்படை பதவி பதவி அடிப்படை உறுப்பினர் பதவி வந்து நீக்கணும். இல்லாட்டி அவர்களுக்கு ஒரு புத்திமதி சொல்லி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதை வந்து சொல்லி அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ நீங்களும் தலைமையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எது எடுக்காத பட்சத்தில் இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் செய்து கொண்டே தான் இருப்பார்கள். காவல்துறையுமே வந்து எந்த அளவுக்கு தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai அவர்களும் சரி, அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, சீமான் அவர்களும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்துவதை வந்து வன்மையாக கண்டிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மக்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தியை சேகரிக்க சென்றவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு அப்படின்றது வந்து மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துது. இந்த மாதிரியான செய்தியாளர்கள் மீது தொடர் தாக்குதல் நடத்துறது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மீது வந்து இந்த வன்மையான இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தலைமை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது வந்து இந்த வீடியோ காணொலி மூலமாக நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். ஸோ வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த வேலையை செய்கிறாங்களா அப்படின்றதுக்கான ஒரு அப்படின்ற ஒரு அஜெண்டாவை நான் கிரியேட் பண்ண விரும்பல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில குண்டர்கள், சரிங்களா? ஏன்னா எல்லாரும் எனக்கு தெ எனக்கு தெரிந்த நிறைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க, பாஜகவை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க, நாம் தமிழர் சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க, பாமகவை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க, காங்கிரஸை சேர்ந்த நண்பர்கள் இருக்காங்க, எல்லாருமே தெரியும். ஆனால் திமுகவில் சில குண்டர்கள் இந்த மாதிரியான வேலைகளை செய்வது அந்த கட்சிக்கும் இழுக்கு, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுடைய பேரையும் இது கெடுக்கும். இது பேரை கெடுக்குது, கட்சிக்கு இழுக்கு. இதை தாண்டி இந்த தாக்குதல் மூலமாக ஒரு செய்தியாளருடைய உயிர் பறி போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? அப்போ வந்து புலம்பணுமா நீங்கள்? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான தாக்குதல்கள்லாம் நீங்கள் தடுக்கணும்னா அவங்கள வந்து கண்டித்து ஒரு கட்டுக்கோப்போடு நீங்கள் வைக்கணுன்றது வந்து வேண்டுகோள். ரெண்டாவது வந்து அந்த செய்தியாளர் வந்து என்ன செய்தி சேகரிக்க போயிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காவிரி நதியிலேருந்து தண்ணியை வந்து திருட்டுத்தனமாக வந்து சாயப்பட்டறை ஆலைக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது தான் செய்தி. ஸோ இந்த இதையுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அவங்க தான் தாக்குதலை நடத்தினது. அவனுங்களை மொத்தமாக அந்த இடத்துல வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தின அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது வந்து பல பேருடைய வேண்டுகோள். அந் மாநில தலைவர் annamalai அவர்களுடைய வேண்டுகோளுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இவர்கள் மீது உடனடியாக கைது நடவடிக்கை எடுத்து முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அச்சமான சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. இந்த பதற்றம் அதிகமாகி உண்மையாகவே மக்கள் வந்து ரொம்ப என்ன இப்படி என்ன இப்படி ஆட்சி நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக உங்களை கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஆட்சிக்கு வரும்போது சொன்ன மாதிரி சிறப்பான ஒரு விடியல் ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவு இந்த மாதிரியான குண்டர்களுடைய நடவடிக்கையை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா செய்தியாளருக்கு பாதுகாப்பு இல்லை, காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லைன்றப்ப பொதுமக்களுக்கு வந்து என்ன பா எந்த மாதிரி பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நான்கு நன்கு நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்கள் உங்கள் கட்சி திருப்பி திருப்பி பேசி நம்ம நல்ல ஆட்சி தான் கொடுக்குறோன்ற ஒரு ஒரு மாய பிம்பத்தில் நீங்கள் இருக்கீங்களோ அப்படின்ற ஒரு கவலை எனக்குள்ளே இருக்கிறது. ஆனால் இந்த மாய பிம்பத்தை உடச்சிட்டு வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் பண்ணது நாலு நல்ல விஷயமா இருந்தாலும் நீங்கள் உங்களால் நடந்த நானூறு கெட்ட விஷயங்கள் வெளியே இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு ஃபிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா எல்லா செய்தியாளர்களுமே வந்து உங்களுக்கு எதிரான கண்டனங்களை தெரிவிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ தான் ஒரு செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்துனீங்க, அதுக்கு அடுத்து இன்னொரு செய்தியாளர் மீது ஒரு குண்டர்கள் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்றது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஸோ இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து இந்த செய்தியாளர்களுடைய மீது மீதான தாக்குதல் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலுடைய அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுக்கு வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதனுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுக்கோம். நன்றி.